Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது குறைஞ்சிருக்குங்க. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி பதினேழு ரூபாய் எழுபது பைசா. நேற்று விலையை விட இன்னைக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூறு. ஒரு கிலோவுக்கு இன்னைக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு. ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு. ஒரு கிராமுக்கு பதினாறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எட்டு. ஒரு சவரனுக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு இன்னைக்கு நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க.